நேரம் போச்சு படியா.
நம்ம ஊர் பஞ்சாயத்தார் முன்னிலையில் சுந்தரலிங்கம் வைத்திலிங்கம் அண்ணன் தம்பி இருவருக்கும் பாகப்பிரிவினை கீழ்கண்ட விதமாக செய்திருக்கிறோம். 1, உள்ளூரில் இருக்கிற நஞ்சை புஞ்சை நிலம் மொத்தம் 60 ஏக்கரில் சரிபாதியாக ஆளுக்கு 30 ஏக்கர் நிலம். 2, வாடிப்பட்டி புதுப்பட்டி தோட்டங்களில் சரிபாதியும் தலைக்கு 20 மாமரமும் 9 புளிய மரமும் 40 தென்னை மரங்களும் சேர வேண்டியது. அது தவிர மாடு ஆடு பண்டம் பாத்திரங்கள் இந்த தெற்கு பார்த்த கட்டுமச்சு வீடு எல்லாவற்றையும் சரிபாதியாக பிரித்திருக்கிறோம். இதன்படி தலைமுறை தலைமுறையாக அவரவர் பாகத்தை அவரவர் அனுபவித்து வர வேண்டியது. எல்லோருக்கும் சம்மதம் தானே?
சம்மதம்னு சொல்லுங்க ஐயா.
இந்த வீட்டுக்கு நான் மூத்தவனா பிறந்தேன். ஊரறிய நம் குடும்ப கௌரவத்தை நான் கட்டி அணைச்சேன். அப்படி இருந்தும் இந்த வீட்டில் ரெண்டு உடையா மாறுவது நான் நினைக்கவே இல்லை, நான் நினைக்கவே இல்லை. யார் எதை பிரிச்சாலும் என் மனசுக்குள்ள உன் மேல வச்சிருக்கிற அன்பும் ஒரு பிரியமும் ஒரு மதிப்பும் யாராலையும் பிரிக்க முடியாதப்பா, யாராலையும் பிரிக்க முடியாது. இத பாரு, இத பாருப்பா, செத்தும் சாகாமலும் இந்த படத்தில் இருக்கு நம்ம பெற்ற தாயும் தகப்பனும் சாட்சியா. தம்பி, என்ன மன்னிச்சுக்கப்பா. என்ன பேச்சு பேசுறீங்க? நீங்க எது செய்தாலும் எனக்கு சம்மந்தம். சாவை தவிர வேற எது நம்ம
இங்க பாருங்க வைக்கிறீங்க சுந்தரலிங்கம், ஏன் இப்படி ரெண்டு பேரும் பச்சை பிள்ளையாட்டம் அழுறீங்க? உங்க குடும்பத்துல ஏதோ குழப்பம் இருக்கு. நீங்க நல்லா இருக்கணும் தானே நாங்க செய்து வச்சிருக்கிறோம்.
கணக்கு பிள்ளை, ஏன் தோட்டோன்னு பேசிக்கிட்டு இருக்க? டைமை வேஸ்ட் பண்ணிருக்க. பத்திரத்தை கொடு.
இந்த வைக்கிறீங்க பாகப்பிரிவினை பத்திரம்
வேண்டாங்க. இதை வாங்கும் அறிவு யோக்கியதையும் எனக்கு கிடையாதுங்க, எனக்கு கிடையாது.
அதான்
வா, பத்திரத்தை வாங்கிக்கோ. பைசா பைசா போட்டியில வை, இல்லைன்னா சூட்கேஸ்ல வை போ.
இந்த அப்பா சுந்தரலிங்கம், உன்னுடைய பாகப்பிரிவினை பத்திரம்.
ஓ, அதுல ஒரு சின்ன விஷயம்.
என்னப்பா?
என் சிஸ்டர் அமுதாவை கட்டிக்க போற மாப்பிள்ளை மணி இருக்கானே, அவனுக்கு சேர வேண்டிய போகம் இதுல இருக்கு. அதை சூட்டோட சூடா இப்பவே பிரிச்சுட்டா பின்னாலே ட்ரபிள் இருக்காது.
ஏன் சின்ன மாமா,
என்ன சொன்ன? என் தம்பி உன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்க போறானா?
ஏன் மேன் ஆச்சரியமா இருக்கா?
ஆச்சரியமா இல்லடா சிங்கப்பூரா, அதிசயமா இருக்கு. நாலு எழுத்து கத்தன நாகரிகம் தெரிஞ்சவன் எங்களை இப்படி நத்தாத்துல விடுவான்னு நம்பவே முடியல. மணி, மணியா, ஆமா, இந்த சிங்கப்பூரா சொல்றான், இதெல்லாம் உண்மைதானா? ஏண்டா அவன் தங்கச்சியா நீ கட்டிக்க போற? ஏண்டா பதில் பேசாம இருக்க? நான் சொல்றதை கேடுறா. பாம்புக்கு பல்லுலதான் விஷம், ஆனா இந்த சண்டால பையன் இருக்கானே இவனுக்கு உடம்பு பூரா விஷம். கொத்தாட்டம் இருந்த நம்ம குடும்பத்துக்கு கொலை கொலையா வெட்டி தள்ள இந்த பாவியோட தங்கச்சி கழுத்துல நீ தாலி கட்ட போற? வேணாண்டா, வேணாம். நீ படிச்சவன், அறிவாளி, அப்பா அம்மா மனசு நோக வைக்காதடா. நம்ம வீட்டுக்கே குலதெய்வம் மாதிரி இருக்கு நம்ம பெரியப்பா பார்த்துட்டு வந்த புதுப்பட்டி பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கடா ராஜா.
புதுக்கோட்டையில எனக்காகவா பொண்ணு பாத்தீங்க?
வேற யாருக்காகடா?
யாருக்காகவா? இதோ இருக்கிறாரே இந்த மன்மத ராஜாவுக்காக. இந்த ஜென்மத்துல கல்யாணம் நடக்காது, எவனும் பொண்ணு கொடுக்க மாட்டான்னு என்ன காட்டி என் வாழ்வை பாழாக்கி இந்த நொண்டிக்கு கல்யாணம் பண்ண.
என்ன
ஏன் சொன்னது என்ன தப்பு?
அப்படி பேசுறேன்? யார் வாயிலே எந்த காலத்திலையும் இந்த வார்த்தை வராது. எங்களுக்கு பின்னாடி தான் அண்ணனை காப்பாற்றுவான்னு மனபோல எண்ணி இருந்தோம். நீ அப்படி பேசுறேன்? உனக்கு ரத்த பாசமே.
அம்மா, அவன் என் தம்பிம்மா, அவன் அடிக்காதம்மா. அவன் மேல ஒரு துரும்பு பட்டா கூட என்னால சகிக்க முடியாதும்மா. அம்மா, அவன் என்ன தானம்மா சொன்னா பரவாயில்லம்மா, பரவாயில்ல, நீ மட்டும் அவனை ஒண்ணும் சொல்லிடாதம்மா. தம்பி, அம்மா ஒண்ணும் தெரியாம அடிச்சுட்டாங்கப்பா, மனசு. சரி, நீ சொன்னபடியே அந்த புதுப்பட்டி பொண்ணு வேணாம். உன் இஷ்டப்படி எந்த பொண்ணை வேணாலும் நீ கல்யாணம் பண்ணிக்க. ஆனா இந்த சிங்கப்பூர் உறவு மட்டும் நமக்கு வேணாண்டா.
யாரும் எனக்கு யோசனை சொல்ல தேவையில்லை. நான் அமுதாவை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
கரெக்ட் மாப்பிள, ஸ்ட்ராங்கா அங்கேயே நில்லு. ஏ கணக்கு பிள்ளை, பரமசிவம் எல்லாத்தையும் வெளியே போக சொல்லு. போயா.
ஏன் வருத்தப்படுறீங்க? நீங்க சுகமா எந்திரிச்சதே போதும்.
இதெல்லாம் பார்க்காமலே நான் கண்ணு மூடி இருக்கேன்.
ஐயோ, அப்படி சொல்லாதீங்க. நமக்கு பின்னாலே கண்ணையின் கதி.
உண்மைதான். பறவைக்கு சிறகு முளைக்கிற வரைக்கும் தான் அது கூட்டுக்குள்ள இருக்கும். படித்த மகன் அது தெரிஞ்சுக்கிட்டு போயிட்டான். இந்த பைத்தியக்கார மகன் நினைக்கும் போது
அவனை கண்ணும் கருத்துமா கவனிச்சு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் செய்து வைக்கிறதா நம்ம கடமை.
அம்மா, இன்னமா உன் மனசுல அந்த அபிப்பிராயத்தை வச்சுக்கிட்டு இருக்க நீ?
கண்ணையா, என் வார்த்தை தட்டாதே. உன்னை குடியும் குடித்தனமா ஆக்கி பார்க்க வேண்டிய நிலைக்கு வந்துட்டோம்.
ஆமா கண்ணையா, உங்க அம்மா சொல்ல தட்டாத. அப்பா, என்னப்பா நீங்களும் இப்படி சொல்றீங்க? அம்மா, என்ன பிள்ளையா பெற்ற பாவத்துக்காக நீங்க ரெண்டு பேரும் தினம் தினம் வேதனைப்படுறது போதாதுன்னு எனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு அந்த பொண்ணையும் ஏன்பா வேதனைப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க? அம்மா, என்ன பாருமா. அப்பா, நீங்கள் என்ன பாருங்க. ஏம்மா, இந்த நிலைமையில எனக்கு கல்யாணம் தேவை அம்மா? பெரியப்பா பார்த்த பொண்ணு கூட என்னுடைய நிலைமையை கேள்விப்பட்டு தானம்மா கல்யாணமே வேணான்னு சொல்லிட்டா. நான் எந்த பொண்ணுக்குமே கண்ணறிஞ்ச புருஷனா இருக்க முடியாதும்மா.
இல்லடா கண்ணு, அதுக்கு பொருத்தமான பொண்ணு நம்ம பொண்ணுதான்.
அம்மா, பெரிய தப்பு பண்ணிட்டம்மா, பெரிய தப்பு பண்ணிட்டேன். உன் புள்ள நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ஒண்ணுமே தெரியாம அப்பாவித்தனமா சிரிச்ச முகத்தோட நம்மளையே சதம்னு நம்பிக்கிட்டு இருக்க அந்த பொண்ணினுடைய வாழ்க்கையே கெடுக்க பார்த்துட்டியம்மா. ஏம்மா, நீ ரெண்டு பிள்ளைக்கு தாயார் தானே? அப்படி இருந்து ஒரு சின்ன பெண்ணினுடைய மனசை புரிஞ்சுக்காம எப்படிமா இந்த முடிவுக்கு வந்த நீ?
கண்ணையா,
ஏம்மா, நான் தான் உன்னை கேட்கிறேன், உனக்கு பொண்ணு மாதிரி ஒரு பொண்ணு இருந்து என்ன மாதிரி ஒரு நொண்டி பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுன்னு அவனுடைய மனசு என்ன கஷ்டப்படும் சொல்லுமா? நீங்களே சொல்லுங்க.
கண்ணையா, நீ எனக்கு பிள்ளை இல்லடா, எனக்கு நீ தகப்பன். ஆண்டவன் உனக்கு இவ்வளவு அறிவு கொடுத்து இந்த பெரிய ஊனத்தை படைச்சுட்டானே. மீனாட்சி, கண்ணையன் சொல்றதான் சரி.
அம்மா, நான் போயிட்டு வரேன். நீங்க காட்டி வந்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. என்ன பண்ணி, எங்க போற? நீங்க தாங்கி வந்த சுமையை நான் சுமக்கலாம்னு முடிவு பண்ணிருந்தேன். ஆனா நீங்க யாரும் அதை விரும்பல. நீ நான் இங்கிருந்து என்ன பிரயோஜனம்? அப்படின்னா என் பிள்ளைய கல்யாணம் செய்துக்க நீ சம்மதிக்கிறியா?
அப்படின்னா இந்த இந்த நொண்டிய கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நீ விரும்புறியா? இந்த பார், ஆதரவு காட்டினவங்களுக்கு நன்றி தெரிவிக்க இது சாதாரண விஷயம் இல்லை. உன்னுடைய தியாகத்துக்கு ஒரு அளவு உண்டு பொன்னி. இந்த நொண்டியை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உன் வாழ்நாள் பூரா நீ நினைச்சு நினைச்சு வருத்தப்பட வேண்டி வரும். நல்லா யோசனை பண்ணு பொன்னி, நல்லா யோசனை பண்ணு.
யோசிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. என் வாழ்க்கையில இதை விட சிறந்த பாக்கி வேற எதுவுமே கிடையாது. பொன்னி,
அண்ணே, அண்ணே,
உனக்கு எப்படி தெரியும்? ஓ, சாமிக்கல் சொல்லிட்டேன்னா நான் அவன்கிட்ட சொல்ல வேணாம்னு சொல்லியிருந்தேன். மணியா, நல்லா இருக்கியா? வீட்டுல அமுதா குழந்தைங்களாம் நல்லா இருக்கா?
எல்லாம் நல்லா இருக்காங்க. உங்க கைகாலெல்லாம் எப்படின்னு இருக்கு? டாக்டர் என்ன சொன்னார்?
என்ன சொல்றாரு? மின்சாரத்தால சௌக்கியமாக்கிடுறேன்னு சொல்றாரு. நீ அமுதாவும் சௌக்கியமா இருக்கணுங்கிறதுக்காக தான் அந்த சிங்கப்பூர் ஆட்டத்துக்கெல்லாம் சம்மதிச்சு பாகத்தை பிரிச்சு. நான் எதுக்கும் உபயோகப்பட மாட்டேன். படிச்சவன் நீதான் அம்மாவையும் அப்பாவையும் பெரியப்பாவையும் கடைசி காலத்துல காப்பாற்றணும். எனக்கு சௌக்கியமாகும்னு நான் நினைக்கவே இல்லை. ஏதோ என் பொஞ்சாதியோட இஷ்டத்துக்காக தான் நான் இந்த ஆஸ்பத்திரியில படுத்திருக்கேன்.
இல்லைன்னு உங்க கைகால் நிச்சயம் சௌக்கியமாயிடும். என்ன அண்ணியும் குழந்தையும் நம்ம வீட்டிலேயே வந்து இருக்கலாமே.
வேண்டாம் வேண்டாம், எனக்கு சௌக்கியமாகட்டும். அதுக்கப்புறம் நானே உங்க அண்ணியையும் குழந்தையும் அழைச்சிட்டு வரேன். மணியா, இனிமேலாவது அந்த சிங்கப்பூர் ஆகிட்ட ஜாக்கிரதையா நடந்துக்க. சரிப்பா, உனக்கு ஆபீஸ்க்கு நேரமாச்சு, போயிட்டு வராச்சா? போயிட்டு
அண்ணே, இந்த பழத்தை வச்சு
எனக்கு.